வணக்கம் நண்பர்களே. நான் யங் ஏஜ்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நமக்கு அதிகபட்சம் நியூஸ் பேப்பர்ல வரும், டிவி நியூஸ்ல வரும். எவ்வளோ பெரிய ஆர்டிக்கிளும் நம்மளால படிச்சு புரிஞ்சு ஒரு டிசிஷன் எடுக்க முடிஞ்சுது. சரியா? இல்ல பெரியவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஏஜ் வந்தது. அப்போ மீடியம் தான் மாறிச்சு. பேப்பர்ல படிச்சோம், டிஜிட்டலா படிக்க ஆரம்பிச்சோம். பட் இந்த சோஷியல் மீடியா, மொபைல் ரெவல்யூஷன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, information overload ன்ற பேரெல்லாம் வந்து இந்த வார்த்தைக்கெல்லாம் மதிப்பே இல்லாத அளவுக்கு எல்லா விஷயத்தையும் too much of noise, information noise is coming, right? புரியுதுங்களா? இதனால என்ன ப்ராப்ளம் ஆயிடுதுன்னா, நம்மளால ஒரு விஷயத்தை ஈஸியா டெசிஷன் எடுக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயத்தனா 200 ஆப்ஷன் வந்து எப்படி டெசிஷன் எடுக்க முடியும்? இது என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு அட்டென்ஷன், ஜட்ஜ்மெண்ட், திங்கிங் இந்த மாதிரி ஸ்கில் எல்லாம் நமக்கு போக ஆரம்பிச்சிடுது கொஞ்சம் கொஞ்சமா. இன்னைக்கு 2 நிமிஷத்துக்கு மேல ஒரு வீடியோ பார்க்க பொறுமை இல்லை. ஒரு 2 பேஜ் 3 பேஜ் ஆர்டிகல் தான் இவ்வளோ பெருசான்றாங்க. இப்போ நல்ல வேளை ai வந்தனால அவ்வளோ பெரிய ஆர்டிகல்லாம் கூட கொடுத்து சம்மரைஸ் பண்ணி படிச்சுட்டு போயிடுறாங்க. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா, அல்காரிதமிக் ஃபீச்சர்ஸ் சொல்லலாம், இன்ஸ்டன்ட் ai answer சொல்லலாம், என்ன வேணா பண்ணலாம். But everywhere it's too much opinion options is coming, ரைட்டா? இது வந்து ஏஜ் ப்ராப்ளம் கிடையாது. இன்ஃபேக்ட் ஜென்சிக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் இருக்குன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா ஏஜுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கு. அதாவது நம்மளோட இன்டெலிஜென்ஸ் மாறல, ஆனால் அந்த இன்டெலிஜென்ஸ்க்கு கிடைக்கிற இன்புட்க்கு உண்டான என்விரான்மெண்ட் கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு information கடல்ல நம்ம மூழ்கிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? எப்படி இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ல எதெல்லாம் நான் வந்து விலக்கி எதை மட்டும் நான் எனக்கு தேவையானதை மட்டும் எப்படி எடுத்துப்பேன். ஸோ இது வந்து என்னன்னா, when too much information is there, important skill என்ன தெரியுங்களா? How to ignore most of it and choose only what is required. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கில். ஏன்னா கிளாரிட்டிங்கிறது இனிமேல் ஃப்ரீயே கிடையாது, it's very costly. ஆனால் கிளாரிட்டி வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த எது தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் கன்சியூம் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு இக்னோர் பண்ண தெரியணும். ஹென்ஸ் அதுதான் ஒரே இம்பார்ட்டன்ட் ஸ்கில். இன்னைக்கு போகியில் என்னோட vlog start பண்ணுறேன். ஸோ பழையன கழிதல் புதுதல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இந்த டாபிக் எடுத்து நான் பேசலான்னு தான் இந்த டாபிக் எடுத்துக்கிட்டேன். எனிவே ஸ்ரீராம் blog சேனலை Subscribe பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சொசைட்டியல் இஷ்யூஸ் எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.